ஆலமர செல்வன் அவனது பார்வை தடைகளை நீக்கி வளம் பெருக்கும். நம் கணபதி சிரத்தை காண்கிற மங்கையர் மாங்கல்ய பலமே திடமாகும். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும். எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கிளை இருக்கும் அவனை தொழ வேண்டும். சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும். எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கிளை இருக்கும் அவனை.